வரவேற்கிறேன். இந்த நாளிலே தேவனுடைய அன்பை குறித்து, தேவன் செய்த நன்மைகளை குறித்து, இந்த ஆண்டின் நிறைவின் நன்றி அறிதல் 40 நாள் உபவாச ஜெபத்திலே இந்த லைவ்லே பங்கெடுத்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த நன்மையான காரியத்தை நானும் என் குடும்பமும் சேர்ந்து வெகு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த 2024ஆம் ஆண்டிலே நம்ம ஆமென் டிவியோடு இணைந்து, ஆமென் டிவியுடைய காணொளி மக்கள் மூலமாக இணைந்து மற்றும் என் குடும்பமாய் திருச்சபையாய் இணைந்து நாங்கள் இன்னும் எங்களை ஜெபிக்க நேசித்து அழைக்கிற பிள்ளைகள் மத்தியிலே சொல்லி எல்லாம் ஒருமனப்பட்டவர்களாய் இந்த 40 நாள் நன்றி உபவாச ஜெபத்தை நாங்கள் ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே இவ்வளவாய் எங்களை நடத்தியிருக்கிற கிருபைக்காகவும் கோடான கோடி ஸ்தோத்திரம் நாங்கள் தேவனுக்காக ஏறெடுக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய சமூகத்தில் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பார். இந்த நாட்களில் பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற யாவரையும் கர்த்தர் தாமே அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. தேவன் சகலத்தையும் நன்மையாய் செய்ய, உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற்ற, உங்கள் பயங்களை எல்லாம் ஆண்டவர் ஆனந்த களிப்பாய் மாற்ற, வியாதிகளை எல்லாவற்றையும் சுகம் தந்து நல்ல பலன் தந்து உங்களை ஆசீர்வதிக்க, சூழ்நிலைகள் மத்தியில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், வெகு நாட்கள் காத்திருக்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பது அவரை உணர்ந்து அவர் பாதத்திலே காத்திருந்த பிள்ளைகளுக்கு நன்றாகவே தெரியும். அது மாத்திரமல்ல, இந்த நன்றி அறிதல் 40 நாள் உபவாசம் எதற்கு என்று கேட்போமே ஆனால், இந்த ஆண்டு முழுவதுமாய் பெலனோடு கூட சுகத்தோடு கூட சொந்த பந்தங்கள் எல்லாம் சேர்ந்து ஆரோக்கியமாய் வாழ கர்த்தர் நமக்கு அருள் செய்து காத்தவராக இருக்கிறார். அவர் சொல்லுகிற ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட பிதாவன கனம் பண்ணுவார் என்று சொல்ல, இவ்வளவாய் இந்த 365 நாட்களும் அவர் உறங்காமல் தூங்காமல் பாதுகாத்த தேவனுக்கு தன் அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பது தெரியவில்லை. ஆகவே தான் அந்த உபவாசத்தை நன்றியோடு கூட உற்சாகமாய் சந்தோஷமாய் தேவனுடைய சமூகத்திலே நான்வெஜ்ஜை வெறுத்து, ஒருவேளை உணவை வெறுத்து, அதற்காக ஆயத்தப்பட்டு விசேஷமாய் சந்தோஷத்தோடு இந்த உபவாசத்தை ஏறெடுத்து கொண்டு இருக்கிறோம். மன மகிழ்ச்சியாய், மன சந்தோஷமாய் எங்களுக்கு காணப்படுகிறது. எனவே கர்த்தர் நம் வாழ்க்கையில் ஏதாகிலும் நன்மை செய்திருப்பாரேயானால் நீங்கள் நன்றி உணர்வு உள்ளவர்களாய் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி இயேசுவை அறியாத மக்களை அழைத்து இந்த உபவாச கூட்டத்திலே, ஜெபத்திலே, தன் இல்லத்திலே நீங்கள் நடத்தி தேவனை மகிமைப்படுத்துங்கள். அவர்களுக்கு ஒரு விசுவாசத்தை ஏற்படுத்தி கர்த்தருடைய பார்வையிலே இப்படிப்பட்ட தேவனை நாங்கள் மறந்திருக்கிறோம், அறியாமல் இருக்கிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு தேவனை ஞாபகப்படுத்துங்கள். குறிப்பாக கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கே சிலருக்கு நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்ம உபவாசம் எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கே ஒரு பெரிய உற்சாகத்தை தேவன் கொடுக்கிறார். ஆமென். ஆகவே உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பயப்படாதே சிறுமந்தையே, நம்மை ரட்சிக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி மந்தை மடக்கிற ஜனங்க, அந்த மந்தை மேய்ப்பர்கள் மத்தியிலே தேவதூதன் இறங்கி வந்து சொல்லும்பொழுது அவர்கள் பயந்து நடுங்கி ஆவேசமாக என்ன என்று சொல்லி கலங்கிய போது பயப்படாதே என்று சொல்லுகிற வார்த்தை அவர்களுக்கு ஒரு தைரியத்தை உண்டு பண்ணது. எனவே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார், அவர் நடத்துவார். அவருடைய பாதத்திலே காத்திருப்போம். கர்த்தர் சகலத்தையும் செய்து முடித்து நன்மை செய்வார். ஆகவே மீண்டும் ஒரு முறை இந்த நாட்களிலே பிறந்த நாள், திருமண நாள் காணுகிறேன். உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நானும் மனதார இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் இந்த 40 நாள் நிறைவிலே நாம் எல்லோரும் சந்திக்க ஒரு இடத்திலே அமர்ந்து ஒரு நல்ல விருந்தை உட்கொள்ள கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமாய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு இருந்த இடத்துல எல்லாம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம், ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மனமகிழ்ச்சியின் வேளைக்காக நன்றியப்பா. தேவன் ஆண்டவரே, சகலத்தையும் நீர் ஆண்டவரே அப்பா ஜெயமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறீர். உம்மை அண்டிக் கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே கிருபை அளித்து எல்லா இக்கட்டுகளிலும் ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே பலன் தந்து, சுகம் தந்து, ஆரோக்கியத்தை விடுவித்து நீர் பாதுகாத்துகிற கிருபைக்காக உமக்கு கோடான தேவன் ஆண்டவரே, விசேஷமாய் ஆண்டவரே 9ஆம் அதிகாரத்தில் நாங்கள் வாசித்தது போல, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல ஜீவனோடு வாழ்கிற நாங்களும் ஆண்டவர் அப்பா உம்மை ஆண்டவர் கீர்த்தனம் பண்ண, உம்மை விவரிக்க எங்களுக்கு கிருபையாய் இறங்குங்கப்பா. முதலாவது ஆண்டவர் அப்பா என்னுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய சபை மக்களுக்கு ஆண்டவரை சொல்லுகிற காரியம் ஆண்டவர் அப்பா உம்மை விவரிக்க ஒவ்வொருவரும் எழும்பி ஆண்டவரே, ஆண்டவர் ஏற்ற தாழ்வுகள் இல்லாதபடி ஆண்டவரே உம்மை விவரிக்க, உம்மை கீர்த்தனம் பண்ண பிள்ளைகளுக்கு அந்தந்த ஸ்தானத்திலே ஆண்டவரே நீர் ஆலோசனை தந்து உயர்த்துவீராக. நான் ஆண்டவரே அநேகருடைய தேவனுடைய செய்தியை கேட்கிறவன் மாத்திரம் அல்லாதபடி என் நாவில் பிறக்கிற தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிற வல்லமை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. தேவன் ஆண்டவரே எல்லாவற்றுக்கும் மேலான உம்முடைய படைப்பாகிய மேன்மையான படைப்பாகிய அந்த மனுஷ பிறப்பின் ஆண்டவர் அப்பா விசேஷித்த ஆண்டவரை கிருபைகளை ஆண்டவர் தந்த தேவனை நாங்கள் பறைசாற்ற ஆண்டவரை உம்மை குறித்து ஆண்டவரை சொல்ல, உம்மை குறித்து மகிமைப்படுத்த விவரிக்க நீர் உதவி செய்வீராக. தடைகள் எல்லாம் நீங்கி போகட்டும். ஆண்டவரே ஜெபத்தில் பங்கேற்று கொண்டிருக்கிற யாவரையும் கண்ணோக்கி பாருங்க. கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். நீர் பதில் தந்து பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்னும் ஒரு விசுவாசத்தை உயர பண்ணுவீராக. தடைகள் நீங்கட்டும் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you. Right, சங்கீத புஸ்தகத்தை படிக்கிறேன், நானே படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஒருவேளை படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் சங்கீத புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு முன்பதாகவே ஒரு நல்ல இடத்த செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல உங்கள் செல்ஃபோன் கேமராவை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் தெளிவாக பேசிவிட்டு அதில் அதுக்கப்புறமா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புறதுக்கு முந்தையோ இல்லை அனுப்பின பின்பதாகவோ எனக்கு வந்து கால் பண்ணி சொன்னீங்கன்னா நான் வந்து அதை பார்ப்பேன். ஏன்னா வாட்ஸ்அப் பக்கம் நான் போகிறதில்ல, எனக்கு வந்துட்டு நிறைய ஷெடியூல் இருக்கிறதுனால சபைகள், மற்ற ஊழியங்கள், கிராம ஊழியங்கள், ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி, அதுக்கப்புறமா நிறைய நான் சொல்லக்கூடிய எந்த ஊழியத்தை குறித்து நான் விவரிக்க விருப்பமே இல்லை. ஏன்னா அவ்வளோ ஊழியத்தை ஆண்டவர் செய்யும்படியாக கிருபை செஞ்சுருக்கிறாரு. அது போக தேவனை கீர்த்தனம் பண்ண ஆமீன் டிவி ஸ்டுடியோ ரெக்கார்டிங் அது இதுன்னு சொல்லி அநேக காரியங்களை இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் என்னை கொண்டு செய்ய உதவி செய்திருக்கிறார். எனவே இத்தனைக்கும் நான் கீழ்ப்படிந்து தேவனுக்காக ஓடி இருக்கிறேன். வாலிப பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் இன்னும் அர்ப்பணித்து ஓடக்கூடிய, அர்ப்பணிக்கக்கூடிய ஆண்டவர் கொடுக்குற ஊழியத்தை நீங்கள் செய்ய முன் வரணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே எனக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்களும் நானே பேசிட்டு இருந்தேன் அப்படி நீங்கள் தான் பேசணும், அதுதான் எனக்கு தரிசனமே. ஆகவே எனக்கு அனுப்பிவிடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீத புஸ்தகத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
சங்கீதம் 10ஆம் அதிகாரம், 10வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். நான் வாசிக்கிறேன் பாருங்க. சில நாட்களுக்கு முன்பதாக வாசிக்கும் பொழுது லைட்ஸ்லாம் எல்லாமே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நல்ல லைட் வெளிச்சமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு புது கண்ணாடி வாங்கி கொடுக்குறாங்க. அந்த குடும்பத்தாருக்கு நான் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இப்போ நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் 10ஆம் அதிகாரம். கர்த்தாவே, ஏன் தூரத்திலே நிற்கிறீர்? ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர்? துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கொடூரமாய் துன்படுத்துகிறான். அவர்கள் நினைத்த சதிமோசங்களில் அவர்களே அகப்படுவார்கள். துன்மார்க்கன் தன் உள்ளம் ரட்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருள் அபகரித்து தன்னை தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான். துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேடான், அவன் நினைவாக எல்லாம் தேவன் இல்லை என்பதே. துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான், அவன் நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே. அவன் வழிகள் எப்பொழுதும் கேடுள்ளவைகள். உம்முடைய நியாய தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமாய் இருக்கிறது. தான் எதிராளிகள் எல்லார் மேலும் சீறுகிறான். நான் அசைக்கப்படுவதில்லை, தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவன் வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது. அவன் நாவின் கீழ் தீவினையும் அக்கிரமமும் உண்டு. கிராமங்களில் ஒளிபிடங்களிலே பதிவிருந்து மறைவிடங்களிலே குற்றமற்றவனை கொல்லுகிறான். திக்கற்றவர்களை பிடிக்க அவன் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது. தன் கெபியில் இருக்கிற சிங்கத்தைப் போல மறைவிலே பதிவிருக்கிறான். ஏழைகளை பிடிக்க பதிவிருந்து ஏழையை தன் வலைக்குள் இழுத்து பிடித்து கொள்ளுகிறான். திக்கற்றவர்கள் தன் பலவான்கள் கையில் விழும்படி அவன் பதுங்கி கிடக்கிறான்.
தேவன் அதை மறந்தார் என்றும் அவர் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலம் அதை காண மாட்டார் என்றும் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான். கர்த்தாவே எழுந்தருளும், தேவனே தேவனே உம்முடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறவாதேயும். துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று நான் இருதயத்தில் சொல்லிக்கொள்வானேன். அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரத்தையும் குரோதத்தையும் கவனித்து இருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. துன்மார்க்கனும் பொல்லாதவனுமாய் இருக்கிறவனுடைய புயத்தை முறித்துவிடும். அவனுடைய ஆகாமியன் காணாமற் போகும் மட்டும் அதை தேடி விசாரியும். கர்த்தர் சதா காலங்களும் ராஜாவாய் இருக்கிறார். புறஜாதியர் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டீர், அவர் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்யப்படாதபடி செய்ய தொடராதபடிக்கு தேவரே திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர். ஆமேன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு இரக்கமான ஜெபம் பாருங்க. இந்த நாட்களில் உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவனுடைய சமூகத்தில் தேவனை நோக்கி தாவீது விண்ணப்பம் பண்ணியிருக்கிறார். நீங்கள் படித்து பார்க்கணும். இதை நான் நோய் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆழமான ஒரு ஆறுதலின் ஜெபம் ரொம்ப அழகாக இருக்கார். நீங்கள் 1க்கு 10 முறை இந்த 10ஆம் அதிகாரத்தை நீங்கள் படித்து பாருங்கள், இல்லை படிக்க வச்சு கேட்டு பாருங்கள். நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ஒரு ஆழமான எனக்காக எப்படியெல்லாம் தேவனிடத்தில் இருக்கிறது. கர்த்தர் நம்ம இருதயத்தில் இருக்கு, நீங்களே என்னுடைய தேவாலயம் என்று சொல்லி சில காரியங்கள் நம்மில் இருந்தபடினாலே தேவனுடைய சமூகத்திற்கு நம் ஜெபம் எட்டப்படாதபடி நிலைமை இருக்கிறது. எனவே அந்த நாட்களில் இப்பேற்பட்ட உன்னை போல என்னை போல தாகத்தோடு வேதனையோடு காத்திருந்த பிள்ளைகளுக்காக மன்றாடக்கூடிய ஜெப வீரர்கள் இருந்திருக்காங்க, துதி வீரர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறோன்னா அந்த அந்த விழால கையை போட்டு பார்த்தார்ல தோமா ஐயா, அவர் தான் நீங்கள் வந்திருக்கிறார் பாருங்கள். அவரு கால் மிதித்து தேவனுடைய அன்பை சொல்லி, அவர் இல்லாட்டி நமக்கு தேவ அன்பு கிடைச்சிருக்காது. ஆனால் பாருங்கள், வந்திருக்கிற சீடர், அவரோடு கூட இருந்த சீடர் நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கிறார், தோமா ஐயா. அவ்வளோ பெரிய, அவர் பேரே வந்து டவுட்டன் தோமா, பேரே டவுட்டன் தோமா. டவுட்டன் எங்கன்னா கேள்விப்பட்டீங்கன்னா அது தோமா இருந்த இடமா தான் இருக்கும். சரி, ஏன்னா இயேசு கிறிஸ்துவே அவர் வந்துட்டு டவுட் பட்டார். அதில் நீங்கள் இயேசு தானா? என்ன ஏசப்பா எங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கார், என்னை போல் அநேகர் வருவாருங்க, எல்லாரையும் நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் அங்கே சிலுவையில் இருக்கும்போது ஒரு போர் சேவகன் உங்களை குத்துனா இல்லையா? ஆமாம், அது 3 நாள் தான் ஆச்சு, இதுக்குள்ளே ஆறிச்சா, நான் கை வச்சு பார்க்கவா அப்படின்னு சோதித்த ஒரு தோமாவுடைய பிள்ளைகள் தான் நீங்கள் நான்லாம் இருக்கிறோம். இப்படிப்பட்ட குணாதிசயம் நமக்கு அப்படி தான் இருக்கும். சில நேரங்களில் நம்ப முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது, ஆண்டவரே அப்பா இருக்கீங்களா, என் ஜெபத்தை கேட்பீங்களா, என் கேட்க மாட்டீங்களா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் வந்த வழி தான். ஆகவே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை நீங்கள் நல்லா கவனிங்க. கைகளினால் கட்டப்பட்ட ஆலயங்கள் எனக்கு ஆலயமாய் இராது, நீங்களே எனக்கு தேவாலயம், நான் வாசம் பண்ணுகிற ஸ்தலமாய் இருக்கிறது என்று சொல்கிற நம்ம இருதயத்தை சொல்கிறார். நம்ம பரிசுத்தமாக இருந்தால் நம்ம ஆலயமாக இருப்போம். இல்லைன்னா ஏசப்பா அந்த ஆலயத்தை விட்டு விலகி போயிடுவார். பாவத்தோடு இருக்கும் பொழுது சத்துரு பிசாசுகள் எல்லாம் அந்த நாற்றத்தில் வந்து தங்கக்கூடிய ஒரு பாடடைந்த ஒரு தேவாலயமாக நம்ம இருப்போம். அதனால் எப்பவுமே பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளுங்கள். தன் பிள்ளைகளை நீங்களும் சேர்ந்து இந்த நாளில் ஒரு இரவு 8 மணி போல் சேர்ந்து ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் கூடி ஜபிச்சு, ஒரு 2 மணி நேரம் 5 மணி நேரம் 8 மணி நேரம் நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டாம். ஒருமனப்பட்டவர்களாக ஒரு நிமிஷம் பண்ணால் போதும், கர்த்தர் கேட்பார். அந்த வீட்டிற்கு ஒரு சேமத்தை உண்டு பண்ணுவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. எங்கே 2 மணி நேரம் 3 மணி நேரம் நீங்கள் ஜெபம் பண்ணணும் தெரியுங்களா? பாரத்தோடு உங்களை கூப்பிட்டு ஜபிங்க எங்களுக்காகன்னு கூப்பிட்றாங்களே, அந்த வீட்டில் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஜபிக்கலாம், ஒரு 20 நிமிஷம் ஜபிக்கலாம். அவங்க குடும்பம்லாம் வந்து ஒத்து போனாங்கன்னா ஆளுக்கு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தொடர்ந்து அங்கே ஒரு 10 பேர் சேர்ந்து ஜபிச்சிங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஆண்டவரை கிட்ட விண்ணப்பம் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய சாட்சி சொல்கிறதுக்கும் அது ஒரு சபையாக அழகாக உங்களுக்கு வந்துட்டு ஆண்டவர் மாற்றி கொடுப்பார். இதில் ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார்.
ஆமென். எனவே சுவிசேஷம் அறிவிங்கள். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு விஷயம் சொல்லுகிறேன். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே அபரிவிதமாய் ஆசீர்வதித்து கர்த்தர் நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிக்கலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கரத்தில் ஆண்டவரே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். விசேஷமாக இந்த நாளில் ஆண்டவரே நீர் சங்கீதம் 10ஆம் அதிகாரத்தை தியானிக்க நீர் உதவி செய்தீங்க. அதுக்காக நன்றி ராஜா. யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லி பிள்ளைகள் ஆண்டவரே, ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளும் தன் குடும்பமாய் ஆண்டவரே எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையிலே ஆண்டவரே தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லையிலே ஆண்டவர் உம்மை ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாய் நீர் மாற்ற ஆண்டவரே, ஒரு தெய்வீக பரிசுத்த ஆண்டவரே அப்பா குடும்பமாய் பிள்ளைகளை மாற்ற, தன் பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா உமக்கு நேராய் வழிநடத்த பெற்றோர்களுக்கு ஆண்டவரே ஒரு நல்ல ஆண்டவரே அப்பா ஜாக்கிரதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய வருகை சமீபமாய் இருக்கிறபடினாலே கடைசி நாட்களில் ஆண்டவர் பெரியோர் மேலும் சிறியோர் மேலும் வாலிபர் மேலும் என் ஆவியை நான் ஊற்றுவேன், அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள் என்று வேதம் சொல்லி இருக்கிறது அப்பா. அதுபோல் ஆண்டவரே இது காலம் ஆண்டவரே, இனி ஆண்டவரே கடப்பது வெறுமையாய் கடப்பது அது பயன் அல்ல ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தேவனுக்காக எழும்புகிற ஆண்டவரே ஒரு பரிசுத்த கூட்டமாய் ஆண்டவரே உமக்கு பிடித்த ஆண்டவர் உமக்கு பிரியமான குடும்பமாய் பிள்ளைகளாய் நீர் மாற்றி ஆசீர்வதிங்கப்பா. அதற்குண்டான நற்பலனை பிள்ளைகளுக்கு தாங்க. கர்த்தர் நீர் வழிநடத்துங்க. நீங்கள் உயரணும் ஆண்டவரே. ஆண்டவரே அந்த உயர்வு எங்களால் இருக்கணும் அப்பா. அவ்வளோ ஆண்டவரே நாங்கள் உமக்காக ஓடணும். அந்த கிருபையை பலனை அர்ப்பணிப்பை எங்களுக்கு கொடுப்பீராக. நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. கலந்து கொண்ட யாவரையும் ஆண்டவர் இருக்கிற ஆண்டவர் கட்டுகள் எல்லாம் அறுந்து போகட்டும். கடன் என்கிற கட்டுகள் அறுக்கட்டும் ஆண்டு, தடை என்கிற கட்டுகள் அறுந்து போகட்டும். தேவனால் பிள்ளைகளுக்கு இருக்கிற ஆண்டவரே சூழ்நிலைகள், பிசாசின் பிடிகள் ஆண்டவரே அப்பா, மனக்குழப்பங்கள் ஆண்டவர், மூர்க்கங்கள், தடுமாற்றங்கள் ஆண்டவரே அப்பா, இதோட கிழவி பேச்சுகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே தேவன் தாமே நிராகரித்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொடுத்த ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவர் நீதியாய் வாழ உதவி செய்கிறார். ஆசீர்வதிக்கிறோம். நீர் மீதமுள்ள ஆண்டவர் நாட்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க, தடைகள் நீங்கட்டும். இந்த வருடத்தின் ஆண்டவரே அப்பா நன்றி அறிதல் 40 நாள் ஆண்டவரே அப்பா நன்றி உபவாச ஜபத்திலே 10வது நாளாக எங்களை காணும்படியாய் செய்கிறதற்காக நன்றி. ஒப்பு கொடுக்கிறோம். தடைகள் நீங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகிதமும் வழிநடத்துதலும் ஆண்டவர் அப்பா, உம்முடைய வருகை மாத்திரம் எங்களை ஒற்றுமையாய் உண்மையாய் ஆண்டவரே ஒருவருக்கொருவர் ஆண்டவரே தாழ்த்தி கொண்டு ஆண்டவர் விசாரித்து கொண்டு நாங்கள் ஆண்டவரே பெருமை இழந்தவர்களாய் பரிசுத்த கூட்டமாய் எங்களை நிறுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த ஐக்கியத்தில் நீங்கள் என்னோடு கூட இருக்கிற அந்த ஜெப குறிப்புகளை அனுப்புங்க. உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கோம். God bless you. Thank you. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார்.